காஞ்சிபுரம் மாநகரில் தாலுகா அலுவலகம் முன்பு பகுஜன் சமாஜ் கட்சி காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பில் பாஜகவின் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாவட்ட தலைவர் பிரபாகரன் தலைமையிலும் மாநில பொறுப்பாளர் பொன் கிருஷ்ணன், வேலூர் மாவட்ட தலைவர் KV குப்பம் சரவணன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் நாகராஜன், துணைத் தலைவர் சிறுமயிலூர் சுரேஷ், முன்னாள் மாவட்ட தலைவர் அம்பேத் சீனு, மாவட்ட பொருளாளர் வதியூர் பிரபு, மாவட்ட வழக்கறிஞர் அணி ரஞ்சித்குமார், காஞ்சி தொகுதி தலைவர் அமுதன், உத்திரமேரூர் தொகுதி தலைவர் ஜெயசீலன், மாநகர தலைவர் கௌதம், மாநகர பொதுச் செயலாளர் சதீஷ்குமார், ஒன்றியம் பன்னீர்செல்வம், உத்திரமேரூர் ஒன்றிய பொறுப்பாளர் விக்னேஷ், மாவட்ட இளைஞர் அணி தலைவர் JK Satishkumar மற்றும் மாவட்ட, தொகுதி, ஒன்றிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.